அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டச்சனி எப்போது, கண்டச்சனி என்ன செய்ய போகிறது கன்னிராசிக்காரர்களுக்கு என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க சனி பகவான். ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருப்பவர் சனி பகவான். அவர் தற்போது இப்ப மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று அதீத நன்மைகளை யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆறாம் இடமான ரூணரோக சத்ருஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல சாதகமாக வலம் வந்துகிட்டு இருக்காருங்க. இந்த வேளையில் நவம்பர் நான்கு முதல் திருக்கணிதத்தின்படி வக்ர நிவர்த்தி பெற்று ஆறாம் இடத்தை வலு சேர்க்க போகிறார். அதே போன்று வாக்கிய கணிதத்தின்படி மிக வலுவாக டிசம்பர் இருபதாம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. வாக்கிய பஞ்சாகமத்தின்படி இந்த காலகட்டத்துல சனி மட்டுமல்ல குருவும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். அவர் வக்ரம் பெற்றாலும் வக்ர நிவர்த்தி பெற்றாலும் குருவும் இந்த வேளையில் ஒன்பதாம் இடத்தில்தான் சஞ்சரிக்க போகிறார். எனவே இந்த தருணத்துல நல்ல மாறுதல் உண்டு. ஆனால் அதே வேளையில் கண்டச்சனி எப்போது துவங்குகிறது என்று பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி நான்கு மணிக்கு திருக்கணித பஞ்சாகமத்தின்படி கண்டச்சனி நுழைகிறதுங்க கன்னிராசிக்காரர்களுக்கு. இந்த கண்டச்சனி என்பது சற்று முரண்பாடான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி பகவானால் சில நன்மைகள் கிடைத்தாலும் கூட வாழ்வில் மறக்க முடியாத அளவிற்கு மிக பெரிய மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். ஏனென்றால் இந்த கண்டச்சனியால் வேலை பறிபோகலாங்க. வேலை பறிபோகி கண்டச்சனியின் இறுதியில் நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகமும் உருவாகலாம். ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் கண்டச்சனியின் ஆதிக்கத்தில் அதீத சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. இதற்கு காரணம் என்னன்னா, அந்த நேரத்துல ஒன்பதுல சஞ்சரிக்கக்கூடிய குருவும் சில மாதங்களுக்கு பிறகு கர்மஸ்தானத்திற்குள் நுழைகிறார். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது ஜென்மராசியை விட்டு விலகினாலும் விரயஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. இப்படி மூன்று கிரகநிலைகள் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பிற்கு போகிறது. சாதகமான அமைப்பில் இருந்த இரு வலிமை வாய்ந்த கிரகநிலைகள் சாதகமற்ற அமைப்பிற்கு செல்லும் போது, ஆனால் கொஞ்சம் நன்மைகளை தரக்கூடிய அமைப்புல ராகு ஆறாம் இடத்திற்கு வருகிறார். ராகு மட்டும்தான் சாதகமான அமைப்பில் இருக்கிறார். மற்ற கிரகநிலைகள் பெருவாரியாக சாதகமற்ற ஒரு சூழலுக்கு தள்ளப்படுகிறது. எனவேதான் கண்டச்சனியின் ஆதிக்கம் அதிகரிக்கும் போது அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. கண்டச்சனியின் இறுதியில் பிற்பகுதியில் மிக வலுவாக குரு லாபஸ்தானத்திற்கு நுழைவது மட்டுமல்லாது உச்சமும் பெறுவார். எனவே கண்டச்சனியின் இறுதியில மிக பெரிய அளவுல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உருவாகும். வாக்கிய பஞ்சாகமத்தின்படி கண்டச்சனி ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று துவங்குகிறது. எனவே எப்படி பார்த்தாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல முற்பகுதியில கொஞ்சம் பலன்கள் கிடைத்தாலும் பிற்பகுதி சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முழுவதுமே சற்று கூடுதல் கவனத்துடன் தான் செயல்பட வேண்டும். ஆனால் அதற்கு முன்னதாக இந்த கண்டச்சனி ஆரம்பிப்பதற்கு முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் வரைக்குமே பெருவாரியான கிரகநிலைகளுடைய அமைப்பு சாதகமாக இருக்கு. ஏனென்றால் குரு ஒன்பதுல இருக்கிறார், சனி அதிக யோகங்களை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பான ஆறுல இருக்கிறாருங்க. எனவே கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் என்பது பொற்காலம், கோல்டன் பீரியட் என்று சொல்லப்படுதுங்க. இந்த காலகட்டத்தை தவற விட்டால் நிச்சயமா அதிக சிரமத்தை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். ஏனென்றால் அதற்கு பிறகு ராகு ஒருவர் மட்டும்தான் உங்களுடைய ராசிக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பிற்கு மாறுவார். மற்ற பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமற்ற அமைப்பில் தான் இருக்கும். எனவேதான் இந்த கோல்டன் பீரியட் என்று சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக எதிர்வரக்கூடிய கண்டச்சனியை எளிதில் கடந்துடலாங்க. கண்டச்சனி முடிந்ததற்கு பிறகு அஷ்டம சனியும் துவங்கும். எனவே அடுத்து வரக்கூடிய ஐந்து ஆண்டுகள்ல அதிக சிரமத்தை சந்திப்பதற்கான சூழல் யதார்த்தமாக உருவாகிறது என்பதுதான் கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்வரக்கூடிய ஐந்து ஆண்டுகள் மட்டுமல்ல, வாழ்நாள் முழுவதுமே மிக சிறப்பான நன்மை நிறைந்த தருணமாக மாற்றிக்கொள்ளலாம். ஏனென்றால் இந்த தருணத்தில் ஒன்பதில் குரு, ஆறில் சனி என்பதால் நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கும். நிரந்தர அரசு வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்கிறவர்கள் உங்களுடைய முயற்சியையும் பயிற்சியையும் அதிகப்படுத்துங்க. அது மட்டுமல்லாது புதிதாக தொழில் துவங்கணும், கூட்டு தொழிலோ தனித்து தொழில் துவங்கணும் அப்படின்னு முயற்சி செய்கிறவங்க அதையும் அதீதமாக அதி தீவிரமாக செயல்படுத்த முயற்சி செய்யுங்க. ஏனென்றால் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக இருக்கக்கூடிய இந்த வேலையை கனகச்சிதமாக பயன்படுத்தி கொண்டால் நிறைவான யோகத்தை அபரிவிதமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் அதே சமயம் கண் கண்டச்சனிக்குள் நுழைந்ததற்கு பிறகு பெரிய அளவிலான நன்மைகளை நிச்சயமாக எதிர்பார்க்க முடியாது. எனவே அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக தேவைப்படுங்க. அதிலும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முற்பகுதி கொஞ்சம் சவால் நிறைந்ததாக தான் அமைய போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே முற்பகுதியை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நல்ல வாய்ப்புகளை நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். இதை சரியாக பயன்படுத்தி கொள்வது உங்களுடைய கையில தான் இருக்கு அப்படிங்கிறத தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இந்த தருணத்துல நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை தீரும். எதிர்பார்க்கக்கூடிய புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் கிடைக்கும். நிலம் தங்கத்தில் முதலீடுகளை அதிகரிப்பதற்கான யோகம் உருவாகும். நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர தொழில் ரீதியான முயற்சி போன்ற அனைத்திலும் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை நிறைவாக பெறுவதற்கான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். தொல்லை கொடுத்து வந்த பல்வேறு வகையான சிரமங்கள் உங்களை விட்டு விலகுங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தினால் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என பொருளாதாரத்தை வலுவாக உயர்த்தி கொள்ள முடியும். சொந்தமாக வீடு வாங்குவதற்கான யோகமும் வருமானத்தை நிரந்தரமாக பெறக்கூடிய வகையில் சில வாய்ப்புகளை உருவாக்குவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. எதிர்பார்ப்பதை விட பல நல்ல சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கும். சனி கண்டச்சனியாக அமரும் போது சில தவறான பழக்கங்களும் தலை தூக்குவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே அதற்கு முன்னதாக நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லையென்றால் சில சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். சொத்துக்கள்ல நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைவாக அமைய போகிறது. பூர்வீக சொத்துக்களை எதிர்பார்க்காமல் சொந்தமாக சொத்துக்களை வாங்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வருமானத்தை உயர்த்துவதற்கான நல்ல வாய்ப்பையும் சனி இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. வக்ர நிவர்த்தி பெற்றதற்கு பிறகு உங்களுடைய முயற்சி சிறிதாக இருந்தாலும் அதில் மிகப்பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. கலைத்துறை, அரசியல் துறையில் வியக்கத்தக்க வகையில இந்த தருணத்துல மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு என்று சொல்லிவிடலாங்க. அது மட்டுமல்லாது பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான ரெட்டிப்பு மகிழ்ச்சியை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை சனி பகவான் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இந்த வேளையில் சற்று ஆன்மீக சிந்தனை என்பதும் அதிகரிக்கும். அது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை மாற்றி செல்வதற்கான சூழ்நிலையையும் ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். கண்டச்சனி ஆரம்பித்ததற்கு பிறகு நிச்சயம் கன்னிராசிக்காரர்கள் திருநள்ளாறு சென்று சனி பகவானை தரிசித்து வாருங்கள். கண்டச்சனியால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் குறைவதற்கான யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.